வணக்கம். செல்வகுமாரின் முக்கடல் காற்று பற்றிய அறிவிப்பும் இலங்கைக்கான வானிலை ஆய்வறிக்கையும். 2025 மே 1 வியாழக்கிழமை அதிகாலை நிலவர ஆய்வறிக்கை. அதிகாரப்பூர்வ முக்கடல் காற்று பற்றிய அறிவிப்பிற்கு இந்திய வானிலை ஆராய்ச்சித்துறை அறிக்கையை பார்க்கவும். முக்கடல் காற்றை பொறுத்த வரைக்கும் மன்னார் வளைகுடா மற்றும் பாக் ஜலசந்தி பகுதிகளில் தெற்கு திசையிலிருந்து வரக்கூடிய காற்று இன்றைக்கு ஒரு நாள் அரபிக்கடலோட கீழடுக்கு சுழற்சி காரணமாக சற்று வேகம் குறைவாகவே இருக்கிறது. இருந்தாலும் மாலையில், அதாவது ஒரு 5:30 மணிக்கு மேல் எடை குறைந்த படகுகளுக்கு அச்சுறுத்தக்கூடிய காற்று கடலோர பகுதிகளில் மன்னார் வளைகுடா, அதாவது குமரி முனை தொடங்கி கோடியக்கரை முனை வரைக்கும் இடைப்பட்ட இந்தியா இலங்கை இடைப்பட்ட பாக் ஜலசந்தி பகுதியில் இந்த காற்றோட வேகம் இருக்கும். எடை குறைந்த படகுகளுக்கு மட்டும் இன்றைக்கு அச்சுறுத்தல் கொடுக்கக்கூடிய காற்று. நாளைக்கும் எடை குறைந்த படகுகளுக்கு மட்டும்தான் அச்சுறுத்தலை கொடுக்கும். 3ஆம் தேதியிலிருந்து விசை படகுகளுக்கும் அச்சுறுத்தலை கொடுக்கும். அப்ப எடை குறைந்த படகுகளுக்கு முற்றிலுமா இயக்க முடியாது 3ஆம் தேதியிலிருந்து. 3ஆம் தேதி விசை படகுகளுக்கு அச்சுறுத்தலை கொடுக்கும், ஆனால் இயக்கலாம். சவால் நிறைந்த காற்று இருக்கும் 3ஆம் தேதியிலிருந்து. அப்படியே 8ஆம் தேதி வரைக்கும் அதே போலவே இருக்கும். அதாவது எடை குறைந்த படகுகளை இயக்குவதற்கு சவால் நிறைந்த முடியாத அளவிற்கு, இயக்க முடியாத அளவிற்கு மாலை நேரத்தில் மட்டும், நாள் முழுவதும் பிரச்சனை இல்லாமல் இருக்கும். மாலை 5:30 மணிக்கு மேல் நள்ளிரவு 12 மணி வரைக்கும் உள்ள நேரத்தில் மட்டும் இந்த எடை குறைந்த படகுகளை இயக்க முடியாத அளவிற்கு ஒரு சவால் நிறைந்த தெற்கு திசை காற்று வடக்கு நோக்கியும், விசை படகுகளுக்கு அச்சுறுத்தும் காற்றும் மிரட்டல் காற்றும் இருக்கும். மாலை 5:30 மணியிலிருந்து நள்ளிரவு 12 மணி வரைக்கும் இந்த நேரம் மட்டுமே. 8ஆம் தேதிக்கு மேலே அந்த காற்று எடை, அதாவது எடை குறைந்த படகுகளுக்கு கண்டிப்பாக இயக்க முடியாது. 8ஆம் தேதிக்கு மேலே 100% முடியாது. அதே நேரத்தில் விசை படகுகளுக்கும் தடை விதிக்கும் அளவில் 8ஆம் தேதிக்கு மேல் காற்று இருக்கும். இது தெற்கு திசை காற்று. வைகாசி மாதம் சித்திரை மாதம் வீசக்கூடிய தெற்கு திசை காற்று. அனைத்து மீனவ நண்பர்களும் அறிந்திருப்பீர்கள் அதை. வரக்கூடிய 10ஆம் தேதி 12ஆம் தேதியிலிருந்து சுமார் 45 65 கிலோமீட்டர் வேகம் கொண்ட காற்றாக மன்னார் வளைகுடா பகுதிகளிலையும் பாக் ஜலசந்தி பகுதிகளிலையும் ஒட்டுமொத்த தமிழ்நாட்டின் கடலோர பகுதிகளிலையும் அரபிக்கடலோரமும் அரபிக்கடல் முக்கடலிலுமே 10ஆம் தேதிக்கு மேல் முக்கடலிலும் அச்சுறுத்தல் காற்று இருக்கும். காரணம், அந்தமான் கடற்பகுதியை தாண்டி, அதாவது தாய்லாந்து வளைகுடா தென்சீன கடற்பகுதிகளில் உருவாகக்கூடிய காற்று சுழற்சி அதனையும் தாண்டி, அதாவது தைவான் மற்றும் அதனை ஒட்டியுள்ள பசிபிக் பெருங்கடலை ஒட்டி உருவாகக்கூடிய ஒரு வலுவான நிகழ்வு காரணமாக காற்றோட போக்கு மேற்கிலிருந்து கிழக்கு நோக்கி இருக்கும் என்பதனால அரபிக்கடல், குமரிக்கடல், வங்கக்கடல், மன்னார் வளைகுடா, பாக் ஜலசந்தி, கணவாய் பகுதிகளிலையும், அதாவது அரபிக்கடலிலிருந்து வரக்கூடிய காற்று கணவாய் பகுதிகளிலையும் மேற்கு திசை காற்றாக வலுவாக இருக்கும். இந்த மேற்கு திசை காற்று இரு காற்று இணைவை ஏற்படுத்தி இடிமழை பொழிவை கொடுக்கும். அதுல எந்த மாற்றமும் இல்லை. அதே நேரத்தில் கடற்கரையிலையும் முக்கடலிலும் அச்சுறுத்தல் காற்று 12ஆம் தேதிக்கு மேல முக்கடலிலுமே இருக்கும் அச்சுறுத்தல் காற்று. அப்போ மன்னார் வளைகுடாவில் கண்டிப்பா வலுவாக இருக்கும், பாக் ஜலசந்திலையும் ஒட்டுமொத்த தமிழ்நாட்டு கரையோர பகுதிகளிலையும். ஆக வரக்கூடிய நாட்கள்ல படிப்படியாக தெற்கு திசை காற்று பிறகு மேற்கு திசை காற்றாக மாறி மீனவர்களுக்கு அச்சுறுத்தலை கொடுக்கக்கூடிய, கடல் தொழிலுக்கு அச்சுறுத்தல் கொடுக்கக்கூடிய காற்றாக இருக்கும். 3ஆம் தேதிக்கு பிறகுதான் விசைப்படகுக்கு முழுமையான அச்சுறுத்தல். 8ஆம் தேதிக்கு பிறகு விசைப்படகுக்கு கண்டிப்பாக தடை விதிக்கக்கூடிய அளவிற்கு முக்கடலிலும் 10ஆம் தேதிக்கு மேலே 13, 14, 15 எல்லாம் வலுவான காற்றாக இருக்கும். தெற்கு, தென்மேற்கு, மேற்கு திசை காற்றாக இருக்கும். அடுத்தபடியாக இலங்கைக்கான வானிலை ஆய்வறிக்கை. இலங்கையை பொறுத்த வரைக்கும் தொடர்ந்து மழைப்பொழிவு கொடுத்து வருகிறது. இடிமழை பொழிவு நேற்றைக்கும் இலங்கையில இடியுடன் கூடிய கனமழை பொழிவை கொடுத்தது. இன்றைய நாளை பொறுத்த வரைக்கும் மதியம் ஒரு 2:30 மணிக்கு ஆங்காங்கே மழைப்பொழிவு தொடங்கி மாலை வரைக்கும் ஒரு 7 மணி வரைக்கும் ஆங்காங்கே இடிமழை பொழிவை கொடுக்கும். பிறகு ஓய்ந்துவிடும். மீண்டும் தினசரி மதியம் அடுத்த நாள் நாளை 2ஆம் தேதியும் மதியம் மழைப்பொழிவை தொடங்கும். அது மாலை வரைக்கும் முன்னிரவு வரைக்கும் ஒரு 7 மணி வரைக்கும் மழைப்பொழிவு கொடுக்கும். இப்படி மதியம் 2:30 மணியிலிருந்து மாலை 6 மணி வரைக்கும் இலங்கையில தினசரி ஆங்காங்கே ஆங்காங்கே மழைப்பொழிவை கொடுக்கும். இந்த மழைப்பொழிவு வரக்கூடிய நாட்கள்ல பரவலாகும். அதாவது ஒரு குறிப்பிட்ட இடங்களிலே கூடுதல் மழைப்பொழிவை கொடுக்கக்கூடிய நிலையில பரவலான மழைப்பொழிவு சீரான மழைப்பொழிவாக இருக்கும் எல்லா இலங்கையோட எல்லா பகுதிகளிலுமே. ஆகவே மழைப்பொழிவு இலங்கைக்கு இருந்து கொண்டே இருக்கும். சில பெரும்பாலான நாட்கள் தென்னிலங்கையில் இருக்கும். அவ்வப்பொழுது மத்திய இலங்கையை தாண்டி வடக்கு கிழக்கு மாகாணங்களுக்கும் எட்டும். அப்படித்தான் நம்ம சொல்லலாம். எல்லா நாளும் தென்னிலங்கையில கண்டிப்பா மழை உண்டு. ஹம்மந்தோட்டா, காலி, கொழும்புக்கு தெற்கே உள்ள பகுதி, அதே போல இந்த பக்கம் கல்முனை, அம்பாறை சுற்றுவட்டார பகுதியும்.
எல்லா நாளுமே இருக்கும். அவ்வப்பொழுது அது மத்திய இலங்கைக்கு வரும். ஒரு சில நாட்கள் வடக்கு கிழக்கு மாகாணங்களுக்கும் எட்டும், யாழ்ப்பாணத்துக்கும் என்பதை தான் தெரியப்படுத்த விரும்புகிறேன். ஆக இலங்கையை பொறுத்த வரைக்கும் இடிமழை பொழிவு இல்லாத நாள் இருக்காது, இருந்து கொண்டே இருக்கும். அனலை பொறுத்த வரைக்கும் வாய்ப்பே இல்லை. இலங்கைக்கு முற்றிலுமாக அனலுக்கு வாய்ப்பே இல்லை. இதமான வெப்பநிலை மட்டுமே. தமிழ்நாட்டுக்கு கூட வேலூர் மற்றும் திருத்தணி இந்த பகுதிகளில் அதிக வெப்பம் இருக்கும். இலங்கையை பொறுத்த வரைக்கும் அப்படிப்பட்ட இடம் ஏதும் இல்லை. ஆக 3 பக்கம் 4 பக்கமும் கடலால் சூழப்பட்டு உயரழுத்த காற்றும் நீராவி காற்றும் இணையும் வகையில மழைப்பொழிவையும், அதே நேரத்தில் அதிகாலை நேரத்தில் குளிர்ந்த சீதோஷ நிலையும், பிறகு வெயில் வந்தாலும் ஊமை வெயிலையும் மழைப்பொழிவையும் கொடுக்கவே தவிர அனல் என்பதற்கு வாய்ப்பை இலங்கைக்கு இல்லை எனலாம். 100 டிகிரிக்கு கீழே தான் இலங்கைக்கு வெப்பம், 100 டிகிரிக்கு மேலே போக வாய்ப்பே இல்லை. ஆக கடந்த ஆண்டு போல் அதிக வெப்பம் இருக்கும் என்று அச்சப்படவோ பீதியடையவோ மனதில் போட்டு குழப்பிக்கொள்ளவோ தேவையில்லை. கோடை மழை மே மாதத்தில் சராசரிக்கு கூடுதல் இருக்கிறது. தினசரி மழை உண்டு. ஒதுக்குதல் கூடுதலாக இருந்தாலும் ஒதுக்கி ஒதுக்கி பெய்தாலும் ஒதுங்கி இருக்கக்கூடிய இடங்களில் அடுத்தடுத்த நாட்களிலே பொழியும் அளவிற்கு வானிலை அமையும். வெப்பத்தை பொறுத்த வரைக்கும் மிகவும் சராசரிக்கு குறைவாகவே இருக்க வாய்ப்பு இருக்கிறது. சராசரி வெப்பம் தமிழ்நாட்டிற்கு இலங்கையை பொறுத்த வரைக்கும் சராசரிக்கு குறைவான வெப்பம் தான் பதிவாகும். மழை பொழிவு இருக்கிறது. மழைநீரை சேகரித்து கைவசம் நீர்த்தேக்கி கவலை இல்லாமல் விவசாயம் செய்ய அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். வானிலை ஆய்வறிக்கையுடன் இணைந்து வானிலை அப்டேட் சரிந்து விவசாயம் செய்யவும் அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி.